எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை இதுகிறது. இன்று ஜனவரி 30ஆம் தேதி காந்தி மகானுடைய தியாகத்தை, எண்ணத்தை, செயல்களை, எழுத்தை, பேச்சை இதயத்தில் ஏந்துகிற தினம். இன்று சிந்திக்கப் போகிற ஜாதகம் காந்தி மகான் அவர்களுடைய ஜாதகம். அதற்கு ஆதாரம் வேண்டுமல்லவா? காந்தி புராணம் திருப்பாதிரி புலியூர் ஸ்ரீமதி பண்டிதை அசலாம்பிகை அம்மையாரால் இயற்றப்பட்டது. எடுகேஷன் பப்ளிஷிங் கம்பெனி, நுங்கம்பாக்கம். இந்த நூல் தான். இந்த நூலில் காந்தி அவர்களுடைய பிறப்பு குறிப்பு பாடல்களாக இருக்கிறது இந்த ஜாதகம். இதுதான் ஆதாரம். இது தவிர காந்தியினுடைய கொலை சம்பவம் நடந்த அன்னைக்கு நமக்கு நேர குறிப்பெல்லாம் வேண்டுமல்லவா? அதற்கு ஆதாரம் காந்தி படுகொலை பத்திரிகை பதிவுகள், பதிப்பாசிரியர் கடற்கரை மத்த விலாசாங்கதம். இந்த நூல் தான் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதில் பக்கத்தையும் நான் குறிப்பிடுகிறேன். இந்த புத்தகத்திலிருந்து தான் காந்தியினுடைய அந்த இறந்த நிமிடங்கள் எப்போ அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பை இப்போ முன்னாடியே சொல்லிடுறேன். என்னை கொல்வதற்கு பல தடவைகளிலும் முயற்சி நடந்திருக்கிறது. ஆனால் கடவுள் இன்று வரையும் என்னை காப்பாற்றி வந்திருக்கிறார். என்னை தாக்கியவர்களும் தாங்கள் செய்ததை நினைத்து வருந்தியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அயோக்கியனை ஒழித்து கட்டுகிறோம் என்று நினைத்து இனி யாராவது என்னை சுட்டால் அவனால் உண்மையான காந்தியை கொல்ல முடியாது. அவன் கண்ணுக்கு எவன் அயோக்கியனாக தோன்றினானோ அவனைத்தான் கொல்ல முடியும் என்று காந்தியார் சொன்னதை இந்த பக்கத்தினுடைய பின்பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார் பதிப்பாசிரியர். இப்ப காந்தி பிறந்த நேரத்திற்கும் காந்தி புராணம் ஆதாரமாக இருக்கிறது. மகாத்மா காந்தி அவர்களுடைய இறுதி மூச்சு நின்றதற்கும் புத்தகம் ஆதாரமாக இருக்கிறது. அந்த ஆதாரத்தின் வழியே ஜோதிட ஆய்வாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் உங்களுக்கு கேள்வி எழலாம், அப்ப இப்படித்தான் விதி இருந்தால் நிகழ்ந்தது சரியா அப்படின்னா விவாதங்களுக்குரிய கேள்விகளை விலக்கி வையுங்கள். நாம் இங்க எடுத்துக்கிட்டது பாடல்கள் எப்படி பொருந்தி வருது, அப்ப அதிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நடக்கிறது நடந்துதானே தீரும் அப்படின்னா சிலதுக்கு விலக்குகள் இருக்கிறது, சிலவற்றிற்கு விதி விலக்குகள் இருக்கிறது, சிலதுக்கு கிடையாது. நாம் இப்போ எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடல்கள் எப்படி எழுதினார்கள், எவ்வளவு பெற்ற ஞானம் ஆய்வு சிந்தனை அவர்களுக்கு இருந்திருந்தால் காந்தி மகான் பிறக்கிறதுக்கு முன்பே இந்த பாடல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. நான் அந்த ஆய்வில் தான் சிந்திக்கிறேன். அப்போ எப்பேற்பட்ட தீர்க்க தரிசனம் உள்ள மகான்களும் ஞானிகளும் இந்த உலகத்தில் இந்த விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிற பொழுது ஆய்வாளர்கள் அடுத்த லெவலுக்கு, அடுத்த படிக்கு இதை எடுத்துட்டு போவாங்க. அதுதான் என்னுடைய இந்த பாடலினுடைய நோக்கமே. எப்படி இது எழுதப்பட்டது, ஏன் எழுதினார்கள், எப்படி அவர்களால் முடிந்தது என்ற கேள்வி கணைகள் இன்றும் என் கண்முன்னே தீபமாய் எரிந்து கொண்டே இருக்கிறது. காந்தி மகான் பிறந்தது 2/10/1869 நள்ளிரவு நேரத்தில் பிறந்திருக்காங்க. ஆங்கில தேதியில் 3ன்னு வரும். 2 அக்டோபர் 3:30 AM. அவங்க தான் காந்தி புராணத்தில் இருக்குது. போர்பந்தர் குஜராத்தில் இருக்குது, அந்த இடத்துல பிறந்திருக்காங்க. கேது தசை 1 வருஷம் 10 மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன், 2இல் சூரியன், 3இல் செவ்வாய் புதன் சுக்கிரன், 4இல் சனி பகவான், 6இல் கேது, 9ஆம் இடத்துல மேசத்தில் குரு பகவான், 11ல மாந்தி, 12ல ராகு. இவங்க கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதியில பிறந்திருக்கிறாங்க. துலாமும் மகரமும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. துலாத்துக்குரியவர் சுக்கிரன், மகரத்துக்குரியவர் சனி பகவான். இவங்க 2 பேரும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வராங்க. நவாம்சம் மேச லக்னம், லக்னத்தில் கேது, சுக்கிரன் 2ல, சூரியன் சந்திரன் செவ்வாய் 3ல, 7ல ராகு. திரும்பவும் குரு வந்து தனுசுக்கே வந்துடுறார். தனுசுக்கே புதன் பகவானும் சனி பகவானும் மகரத்துக்கு வந்துடுறாங்க. யோகி சூரியன், அவயோகி சனி பகவான். இறப்பு தேதி வந்து 30/1/1948 மாலை 5:14 5:15 மணிக்கு. அதிலிருந்து ஒரு 15 நிமிடம் அவருடைய உயிர் இருந்ததாக அந்த குறிப்புகள்லாம் இருக்குது. ஒரு 5:15 5:30 மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். காந்தி படுகொலை அந்த நூலை பார்த்தீங்கன்னா நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். லக்னாதிபதி 2இல் இருக்கிறார். லக்னாதிபதி 2ல் சூரியன் இருக்கிறார். லக்னத்தில் 12ஆம் அதிபதி இருக்கிறார்.
அப்போ இவர் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? மக நட்சத்திரத்துக்கு ஜாதக அலங்கார பாடல் 108. இலவு முறுக்கு அலர் விழியும் தொண்டை தூதுளை போல் செவ்விதழார் மாதே பல திசையில் சஞ்சார பிரியமுள்ளவன், பல திசையில் சஞ்சார பிரியமுள்ளவன், சௌந்தரியன், பண் மிகுந்த புலவன், முழுக்கு பிரியன், குளிச்சுக்கிட்டே இருக்கிறதுல விருப்பம், சுகந்த பரிமள பிரியன், பொன்னும் உள்ளான். இவங்க எங்க காந்தி மகான் தெரியும் உங்களுக்கு, நகைகள்லாம் கழட்டி கொடுத்துருக்காங்க. பொன்னும் உள்ளான், வலதுபுறம் மறு உடையன், நியாயன், நியாயன், அற்ப நித்திரியன், தூங்குறதே குறைவா இருக்குமா, மகத்தினானே அப்படிங்கிறது ஒரு பாடல். ஒரு குழந்தை பிறந்தோடனே ஜாதகத்தில் 6, 8, 12ஆம் இடத்தில் இருக்கிறவர்களுடைய திசை நடக்கக்கூடாது. கேது திசை நடந்தது, கேது 6ல் இருக்கிறார், திதிசூனிய ராசிகளாக இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இருந்தாலும் சனி பகவான் 3ஆம் பார்வையாக அங்கே பார்க்கறதுனால அவங்களுக்கு சிறு வயதில் நோய்கள் ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்திருப்பாங்க. இப்போ அடுத்தது ஜாதக அலங்காரம் 198வது பாடல், லக்ன பலன். சிம்ம லக்னத்துக்கு பலனை சொல்றாரு ஜாதக அலங்காரத்தில். அடைவோடு சிங்க லக்ன பலன்கள் அமுது சாலவும் புசித்திடுவன், அர்ச்சனை புரிவன், தர்ம சிந்தனையனான், அனுதினமும் பெரும் பசியாளன், திடமுறும் புத்திமான், பிணிவந்து தீர்ந்திடும் உடன் தொழில் பிரியன். உடனே தொழில் செய்வாங்க. அவங்களுக்கு கடித தொகுப்பை பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே கடிதம் எழுதிட்டு இருப்பாங்க. உடன் தொழில் புரிவன். செப்புமோர் 5, 10, 27 சிறு வயதில் சுரம் வந்து புடைதனில் மருவி 30 நாளும் போனபின் தீரும். அவங்களுக்கு அந்தந்த வயசுல காய்ச்சல் வரும். லக்னத்தை உத்தமர்கானில் 80 வயது இருப்பாங்க. லக்னத்தை உத்தமர்கானில் 80 வயது இருப்பாங்க. பூமியில் இருந்து பங்குனி வடவரும் அமரபட்ச பாட்டிமியின் மண்ணும் அஸ்தத்தின் நண்பகலில். அதுதான் ரொம்ப முக்கியம். காந்தி மகான் வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்தன்று சுடப்பட்டார் என்பது ஜாதக குறிப்பு. மண்ணும் அஸ்தத்தின் நண்பகலில் மதி நதி முடித்த சடையன் பொற்பதத்தில் வாழ்வன் என்று உரைப்பர் மாதே. பாருங்க, அஸ்த நட்சத்திரத்தன்று இந்த ஜாதகர் இறப்பார்னு பாடல். இந்த பாடல்கள் இந்த ஜாதகருக்கு மட்டுமே பொருந்தும். இந்த நேரத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருக்கலாம், ஆனா அத்தனை பேருமே காந்தி அம்மா அப்பாவுக்கு பிறக்கலையே. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனிகுல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு இருக்கு. மண்ணும் அஸ்தத்தின் நண்பகலில், அதுதான் ரொம்ப முக்கியம். அஸ்த நட்சத்திரத்துல நண்பகல்ல அவருடைய மரணம் வரும். ஜாதக அலங்காரம் 395வது பாடல். ஜகத்துக்கு மன்னனாவான், ஒன்பதற்கொன்பான் தோணும் ஒரு பத்திற் பத்தோனும் தன்பதி ஐந்தும் ஏழும் தானந்த வீட்டோன் தன்னோடு அன்புடன் லக்னாதிபதி அணுகிட வலது நோக்க துன்ப மற்றிரண்டு செல்வம் சூழ் மன்னனாவான் சொல்லு. 9 10ஆம் அதிபதிகள் வலுவ சொல்றார்.
ஜாதக அலங்காரம் 396வது பாடல். ஆறுடன் ஏழாம் ஆதி அவருடன் லக்னாதிபதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும் வீருடன் மிக்க செல்வங்கள் மேன்மையாய் பாக்கியங்கள் சேறு செய்திருந்து வாழ்வன் ஜெகத்துக்கு மன்னனாவான் அப்படின்னு பாடல். மகாத்மா காந்தியை உலகம் புகழ்கிறதே, அதற்கு காரணம் அவருடைய அமைப்பு என்கிறார். சனி பகவான் கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, சூரிய பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். அதே ஜாதக அலங்கார பாடல் 632. காதலாராம் இடத்தில் கடினராம் தீக்கோள் நிற்கில் ஓது பொல்லாங்குரைத்து வேலவனைப் போல. வேலவர் எப்படி இருப்பாருங்க? முருகப்பெருமான் எப்படி இருப்பார்? தண்டாயத்தோடு இருப்பார். காந்தியடிகள் பாருங்க, கடைசி காலத்தில் எப்படி இருந்தார் பாருங்க. ஓது பொல்லாங்குரைத்து வேலவனைப் போல ஏதிலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியனாகி பூதளத்தெவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். பூதளத்தெவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். அதுதான் இந்த ஜாதக முக்கியமான. பூதளத்தில் எவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வானாமா. எப்படிங்க? வேலவனைப் போல. இறுதி காலங்கள் எப்படி இருந்தது பாருங்க. அதே மாதிரி காந்தியார் அவர்கள் சுடப்பட்டு இறந்தார் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் 734வது பாடல். மொழி கதிர் சனி தேய் பிறை குஜன் நால்வர் முயற்சியர் கூடி லக்னத்தில் மொழி திரிகோணம் தன்னிலே மேவ புண்ணியர் கண்டிடாதிருக்க கழிபடும் புகையால் தீயினால் கொல்லி கட்டையால் மறுவலர் சுடவே. கழிபடும் புகையால் தீயினால் கொல்லி கட்டையால் மறுவலர் சுட. மறுவலர் அதான் முக்கியம். மறுவலர்னா கொள்கைக்கு மாறுபட்டவர்கள் அல்லது கொள்கையிலிருந்து மன கஷ்டமான, எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. கொல்லி கட்டையால் மறுவலர் சுடவே அழிபடு மெய்யில் வருத்தமுற்றிட இருப்பன் அவன் தலைநாள் விதிவசவே என்று எழுதுகிறார். கொல்லிக்கட்டையினால் மறுவலர் சுடவே அப்படிங்கிறது பாடல். அடுத்தது காந்தியார் அவர்கள் ஒரு தரப்பு மக்களுக்காக வாழ முடியல. எல்லா தரப்பையும் இதய தராசில் நிறுத்து பார்க்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருந்தது. எந்த போராட்டம் செய்தாலும் சரி, இதுல கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். நான் காந்தியாருக்காக வாதாட வரவில்லை, வழக்காட வரவில்லை, பாராட்ட வரவில்லை. ஜோதிட பாடல்களை பொருத்தி பார்ப்பதில் தான் நான் சொல்றேன். ஒரு நாட்டினுடைய உயர்ந்த இடத்திலிருந்து முடிவெடுக்கிற தலைமையில் இருக்கிற பொழுது கூர்ந்து நோக்கி எல்லா மக்களையும் அரவணைக்கிற ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருந்தது. அந்த நிர்பந்தங்கிற வார்த்தை ஜோதிட நாடி பாடல் 88 இருக்கு. சாமியுடன் ஆறு உடையோன் தபனன் மகனும் கூடி, தபனன் மகன்னா சூரியன் மகன்னா சனி பகவான் கூடி ஓமனவே 1 5 9 நேமமிகு கேந்திரத்தினில் இருக்க நிர்பந்தம் வரும் என்று உரைத்தேன் தர்மருக்கேயான். தர்மர் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிர்பந்தம் வருங்கிறாங்க. அதே மாதிரி தரணிதனில் பேர் விளங்கும். இப்போ உலகத்தில் எங்க காந்தி மகான் பேரை சொன்னாலும் தெரியும். அதுக்கு புலிப்பாணி பாடல் 39, தானென்ற 11 குளிகன் நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் அப்படிங்கிற இவர் பேர் சொன்னா உலகத்தில் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. காந்தி மகானுக்கு ஆட்டுப்பால் ரொம்ப பிடிக்கும். வட்ட மேஜ மாநாடுக்கு போனப்போ கூட அதுக்கான உதவிகள்லாம் நிறைய பேர் செஞ்சாங்க. அது நடந்தது என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? புலிப்பாணி 42வது பாடல். கேளப்பா கலையனோட பெருமை சொல்வேன், கணமுள்ள தனலாபம் கேந்திர குணம். சந்திர பகவான் லக்னத்தில் இருக்கார். ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் காடி, காடினா வண்டி, அப்பனே கிட்டுமடா கரவியுள்ளோன். அப்ப காந்தி மகான் அந்த 3ஆம் வகுப்பு அந்த இதுல போறப்ப எப்படி பயணம் செய்தார் என்பதை நள்ளிரவில் சுதந்திரம் அந்த புத்தகத்தை வாசிச்சு படிச்சுக்கங்க. காடி ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் காடி, காடிங்கிறது இந்தி வார்த்தை, அது பயன்படுத்தி இருக்கார் புலிப்பாணி. அப்பனே கிட்டுமடா கரவையுள்ளோன், கரவையுள்ளோன் நினைச்ச மாத்திரத்துல நினைச்ச இடத்துல அவருக்கு அது கிடைக்கும். கரவையுள்ளோன்னா ஆடு மாடு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆளப்பா சுகமுண்டு ஜென்மனுக்கு சுயதேச பரதேச அரசர் நேசம், கூலப்பா கொடியோர்கள் சேர்ந்து நோக்க கொற்றவனே கலை கண்டு கூறு அப்படிங்கிறார். சுயதேச பரதேச அரசர் நேசம் பெறுவான்னு பாடல். இது தவிர ஆயுள்காரகனான சனி பகவான் அவரு அஷ்டமாதிபதி குரு பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருப்பது அவருடைய இறுதி நாட்களில் நடந்த கஷ்டத்துக்கு காரணம் என்பது ஜோதிட விதி. சரி, இன்னொரு விஷயம், நம்ம வெடி விபத்தால் அல்லது அது சம்பந்தப்பட்ட விபத்தால காந்தி மகான் உயிர் பிரிஞ்சதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். புலிப்பாணி 119வது பாடல். ஆரப்பா இன்னும் ஒரு செய்திகளை அப்பனை ஆரோணம் கேந்திரகோணம் சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம் செப்புகிறேன் சோரர் பயம், சோரர் பயம் சோரத்தால் துன்பம், அது எது தர்ப்பணனால துன்பம் வரும். கூரப்பா குடும்பத்தில் களவு போகும் கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும். அந்த வெடி விபத்து நடந்தோனையே அங்க இருக்கிறவங்கெல்லாம் கூச்சலிட்டு வெளிவருவாங்களாம். கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும் வீரப்பா விஷயமும் நீ வெடியால் துன்பம், வெடியால் துன்பம் விளையமடா பலதுன்பம் விளைய கேளேங்கிறார். அப்போ காந்தி மகானுடைய கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இப்படி மாதிரி அடுத்து சனி தசை 81 வயதை நெருங்குறாரு இல்லைங்களா? சனி தசையினுடைய பிற்பகுதியில இந்த பிரச்சனை நடக்குது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதே மாதிரி ஆங்கிலேயருடைய பக்கமே இருந்து மிதவாதமாக தன்னுடைய கொள்கைகளை அவர்கிட்ட சொல்லி சுதந்திரத்தை பெற்று தந்தார் என்பது வரலாற்று குறிப்பு. அதுல மாற்று கருத்து இருக்கலாம், மிதவாதமாக இருந்திருக்கலாம், தீவிரவாதமாக இருந்திருக்கலாம், இன்னும் வேகப்படுத்தி இருக்கலாம், அல்லது போராட்டத்தை வேறு விதமாக வழி நடத்தி சென்றிருக்கலாம், சத்தியாகிரகம் வேணுமா வேண்டாமா, இது மாதிரி பல்வேறு விதமான விவாதங்கள் வரலாற்று ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள் அல்லது அது குறித்த அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க.
காந்தியினுடைய போராட்டம், காந்தியினுடைய எண்ணங்கள், வண்ணங்கள், சொல்லு, செயல் எல்லாமே விவாதத்துக்குரியவைகளாக இருக்கிறது. அது பெரியவர்கள், அறிஞர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஜோதிடத்தில் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் போராட்டம் எப்படி இருக்கும், மிதவாதியாக இருப்பார், தன்னுடைய கருத்துக்களை, எண்ணத்தை சத்தியாகிரகத்தின் வழியிலே வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல். அதுதான் நமக்கு வேணும். தர்க்க சிந்தாமணி 211வது பாடல். உன்னிய லக்னத்தோடு திரிகோண கேந்திரத்தில் பன்னி ஆட்சி உச்சம் பகையோடு நீசம் தோன்றி தன்னிகர் மதிக்கு கேந்திரம் தன்னில் பொன்னவனே நின்றால் மன்னவர் பக்கம் சேர்ந்து மகிழுடன் வாழும் தீரன். மன்னவர் பக்கம் சேர்ந்து மகிழுடன் வாழும் தீரன். மன்னர் யாரு? அப்ப அன்னைக்கு நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தவங்க ஆங்கிலேயர். மன்னவர் பக்கம் சேர்ந்து அவங்களுடன் இணைந்து தன்னுடைய சத்தியாகிரக தீயால், எண்ணத்தால், போராட்டத்தால் தங்களுடைய மக்கள், தன்னுடைய நாடு, மொழி, இனம் அதை எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத எடுத்து சொல்றார். எப்படி சொல்றாரு? மன்னவர் பக்கம் சேர்ந்து. இதுதான் குறிப்பு. இந்த மன்னவர் பக்கம் சேர்ந்துங்கிறது தர்க்க சிந்தாமணியில் இருக்கு. எனவே இந்த காந்தி மகானுடைய போராட்டங்கள், வாழ்வியல் விஷயங்கள் எல்லாம் பெரியவர்கள் நிறைய பேர் விவாதத்துக்குள்ளாக்குறாங்க. அதெல்லாம் நமக்கு வேண்டாம் ஜோதிடத்துல. இந்த பாடல்கள் அவருடைய வாழ்க்கையில் பொருந்தி போகிறது என்பதை நாம் சுட்டி காட்டுகிறோம். ஏன் அந்த நேரத்தில் பிறந்தவங்களை எல்லாத்துக்கும் அது பொருந்தலை அப்படின்னா, அவர் அவர்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய கர்மா தான் நம்மளுடைய அடிப்படை நாதம். அந்த நாதத்தை வைத்து நாம் கேட்கிற பொழுது காந்தி மகான் பிறந்த அதே நேரத்தில் அதே அம்மா அப்பாவுக்கு யாரும் பிறக்கல. ரெண்டாவது, காந்தியினுடைய பின்புலம், அறிவார்ந்த செயல்கள், அவர்களுடைய பக்தி, அவங்க தாய் தந்தையர்கள் செய்த வரம், இது மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டே போகலாம். பொதுவாகவே இந்த ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பூர்வ ஜென்மம் இல்லை, புண்ணிய கர்மாக்கள் இல்லை, பாவ கர்மா, இது மாதிரி பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. அது இல்லாதவங்க நம்ப மாட்டாங்க, இருக்கிறவங்க நம்புவாங்க. அது அவரவர்களுடைய விதி, ஜாதக அமைப்பு, தன்னம்பிக்கை. அது நம்ம விவாதத்துக்கு எடுத்து வேண்டாம். என்னுடைய விவாதம் என்னவென்றால், கருத்து என்ன என்றால், சொல்ல வருவது என்னவென்றால், இந்த ஜோதிட சுருதிகளை எல்லாம் எழுதியவர்கள் எப்படி இப்படி பொருந்தி போற மாதிரி எழுதுனாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான குறிப்பு. வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்துல 80 வயதுக்கு மேல் இறப்பார்னு எழுதியிருக்கிறாங்க. சுடவே மறுவளர் சுடவேன்னு எழுதியிருக்கிறாங்க. பேர் பெறுவான், ஜகத்துக்கு மன்னனாவான், மன்னர் பக்கம் நிற்பான்னு எழுதியிருக்காங்க. எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இதை ஆய்வாக எடுத்துக்கொண்டு எனக்கு பின்னால் வருபவர்கள் இதை ஆய்வாக சிந்தித்து உலக மக்களுக்கு பயன்படும் வகையில் செய்தால் அதுவே இந்த ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய நான் நன்மையாக கருதுகிறேன். இதற்கு உதவி செய்த காந்தி புராணம் எழுதிய அசலாம்பிகை அம்மையார் அவர்களையும், காந்தி படுகொலை பதிவுகளை தந்த கடற்கரை மத்தவிலாச அங்கதம் ஐயா அவர்களையும், இது குறித்து நான் பல்வேறு சந்தேகங்களை கேட்ட பொழுது எனக்கு சொன்ன சென்னையில் வசிக்கக்கூடிய ரங்கையா அண்ணாச்சி அவர்களையும் இங்கிருந்தே நான் வணங்குகிறேன். அவங்க இல்லைன்னா இது நடந்திருக்காது. எனவே துல்லியமான நேரங்கள் கிடைத்தது, சுடப்பட்ட நேரமும் கிடைத்தது என்று சொல்லி ஜோதிட சுருதிகளை கற்றுக்கொண்டால் வாழ்வில் நமது எண்ணத்தை வண்ணத்தை சீராக்க உதவி செய்யும் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். காந்தி மகான் வாழ்க, காந்தி தேசம் வாழ்க. நன்றி.